அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறிலிருந்து ஏழு மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய கேள்விகள் இருக்கா? நீங்கள் இதை கேட்டு தெரிந்து கொண்டா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சிந்தனையோடு நீங்கள் காணப்படுவீர்கள். அதை பற்றியே பேசுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் நன்றாக காணப்படும். சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான வார்த்தைகளை பரிமா பரிமாற்றங்கள் ஏற்படலாம். இன்று துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மிதமானதாக இருக்கும். பணம் சேமிக்க குறைந்த வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. முகத்தில் பருக்கள் அல்லது கட்டிகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது சிறப்பு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால் நிறைந்ததாக காணப்படலாம். இன்று உங்களிடம் ஈகோ பிரச்சனை காணப்படலாம். இது உங்களது மேன்மைக்கு உகந்தது அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இதனால் மனதில் குழப்பம் உண்டாகலாம். பணியில் தொய்வு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலை தந்தையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். ஆனால் அவர் மறுப்பு தெரிவிப்பார். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பணவரவு காணப்படுகிறது. நீங்கள் அனுசரித்து சரியான முறையில் சமாளிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படுகிறது. குளிர்ச்சியான பொருட்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நாளாக அமைகிறது. ஆனால் உங்களது முன்னேற்றத்தில் கவனத்தோடு இருப்பது சிறப்பு.
இன்று மகிழ்ச்சியாக இருப்பது நல் இருக்கும். இன்று முன்னேற்ற பாதையில் தடைகள் காணப்படலாம். சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்படுவது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை உறுதியுடனும் எளிதாகவும் எளிதாகவும் பணியாற்றுவீர்கள். முயற்சியின் மூலமாக நல்ல பலன்களை பெற இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இது காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படலாம். அதனால் உங்களது துணையுடன் சுமூகமான உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. இன்றைய நாளின் முடிவில் தேவையில்லாத செலவினங்கள் கூட ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சூட்டின் காரணமாக முகத்தின் தோள்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். இது உங்களுக்கு முடிவில் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். பணியை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் கதைகளில் வருவது போல இன்று அமையலாம். உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இந்த நாளை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படுகிறது. மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை முதலீடு செய்ய முயற்சி எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியின் காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் நாளாக அமைகிறது. பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை சாதாரணமாக மேற்கொண்டு நல்ல முறையில் முடித்து காட்டுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதல் காரணமாக தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதிநிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கு அதிர்ஷ்டம் இன்று குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தந்தையின் உடல் நலத்தில் அதிக கவனம் வேண்டும். இன்று அவருடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பிரார்த்தனையில் ஈடுபடலாம். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடலாம். இன்று பணியை பொறுத்தவரை கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் மேற்கொண்ட பணிகளில் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் காதலுக்கு சாதகமான பலன்களை கொடுக்காது. துணையுடன் மோதல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணப்படும். வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். சேமிப்பிற்கு சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவுகளை உட்கொண்டதன் காரணமாக குளிர் சம்பந்தமான நோய் தொற்றுகள் ஏற்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு மந்தமான நாளாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் நல்லது எது கெட்டது எது என பிரித்தறிய தெரியாது. அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க வேண்டாம். கடின உழைப்பு தான் இன்று உங்களுக்கு நல்ல பலனை தரும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பணிகள் அதிகமாகவும் அதை குறித்த நேரத்தில் நிறைவேற்ற இயலாத நிலைமையும் காணப்படும். சிறந்த முறையில் திட்டமிடாததே இதற்கு காரணமாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சரியான முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படலாம். அதனால் உங்களது துணையிடத்தில் உணர்வுகளை கொட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமானதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியமே காணப்படுகிறது. வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட நேரிடலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலவிதமான வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை நன்றாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். திறமை உங்களுக்கு வெகுவாக பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் சாத துணையிடத்தில் சாதகம் பெறும் வகையில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படும். கடின உழைப்பின் பலனாக இன்று ஊக்கத்தொகை வடிவில் கூடுதல் நிதி ஆதாயங்களை அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்த முறையில் இருக்கும். இன்று ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் ஸ்திரமானதாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக நல்ல நாளாக அமைகிறது. சிறிய முயற்சியிலேயே பெரிய வெற்றியை காண்பீர்கள். இன்று உங்களுடைய செயல்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் நன்றாக பணியாற்றுவீர்கள். ஆனால் உங்கள் சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய கீழ் பணிபுரிவோரிடத்தில் கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதல் விவகாரங்களை அடுத்த நாளைக்கு தள்ளி போடுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நிதி ஆதாயத்திற்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீராக அமைய வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று குறைபாடுகள் எதுவும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமயோஜித புத்தியின் மூலமாக உங்களது நண்பர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் பொழுது கூடுதல் கவனம் வேண்டும். முறையாக அட்டவணை அமைத்து பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. துணையுடன் நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படும். கணிசமான பணத்தை நல்ல வகையில் பராமரிக்க சிறிது போராட்டமாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். பெரிய அளவிலான ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் இன்று காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன அழுத்தம் மற்றும் அசௌகரியங்கள் காணப்படலாம். கவனமாக திட்டமிட்டு இன்றைய தினத்தை நிர்வகிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல நிலை காணப்படும். மேலதிகாரிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய வேலை வாய்ப்புகளும் வாய்ப்புகளுக்கும் வாய்ப்புள்ளது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. திருமணத்திற்காக பெற்றோருடைய அனுமதி பெற முயற்சி செய்வீர்கள். ஆனால் இது வெற்றி கிடைப்பது கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்தே காணப்படும். வரவை விட செலவுகள் அதிகமாக காணப்படும். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சராசரி ஆரோக்கியம் காணப்படும். ஒவ்வாமை பிரச்சனைகள் காரணமாக தொண்டை வலி ஏற்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் உங்களுடைய சொந்த முடிவு எடுப்பதில் உறுதி காட்டுவீர்கள். பணியை பொறுத்தவரை எளிதான பணிகள் கூட இன்று சுமையாக தெரியும். புத்திசாலித்தனத்தோடு நடந்து உங்களுடைய திறமையை நிரூபிக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சீரானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சீரானதாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.